ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொன்ன மாதிரி தமிழ் வந்து நம்ம படிக்க படிக்க படிச்சுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, செப்டம்பர் இருபதில் நம்ம சொன்னாப்புல பொது தமிழுக்கான ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கு ஜாயின் பண்ணோம்னா இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்ஸ்த்துலேருந்து வரலைங்க. புது புக்கு டுவெல்த்து தமிழில் இயல் எட்டு டெஸ்ட்டுங்க, வெள்ளிக்கிழமை செப்டம்பர் டுவெண்ட்டி. அதுலேருந்து அப்படியே ரிவர்ஸாக வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். அப்போ நீங்கள் செப்டம்பர் டுவெண்ட்டி செவனுக்குள்ளே டுவெல்த்து தமிழில் முடிச்சிடலாம். எயிட்டி கொஸ்டின்ஸ் கவர் ஆயிருங்க. ஒரு இயலுக்கு பத்து கொஸ்டின்ங்க, ஒவ்வொரு இயலுக்கும் பத்து கொஸ்டின், ஓகேவா? அப்போ ஒவ்வொரு இயலுக்கும் பத்து கொஸ்டின்ங்கிறப்ப செப்டம்பர் டுவெண்ட்டி ஆரம்பிக்கிற இந்த டெஸ்ட்டு புது புக்கு மட்டும் நான் ஃபஸ்ட்டு கவர் பண்ணி போட்டிருக்கேன், சரிங்களா? டெய்லி ஒவ்வொரு இயல், டெய்லி ஒவ்வொரு இயல். இங்கே பாருங்கள், செப்டம்பர் இருபத்தி ஏழோட டுவெல்த்து முடிஞ்சிடுச்சு. செப்டம்பர் இருபத்தி எட்டில் லெவன்த்து தமிழ் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்குதா? ஆரம்பித்த லெவன்த்து தமிழ் இயல் எங்கே முடியுது? அக்டோபர் ஆறாம் தேதி முடிஞ்சிருது, ஓகேவா? அதுக்கப்புறம் டென்த்து தமிழ் அக்டோபர் ஏழில் ஆரம்பித்து அக்டோபர் பதினஞ்சில் முடிஞ்சிருது, ஓகேவாப்பா? பொது தமிழ் புதிய புத்தகம் தேர்வுப்பா. டெய்லி ஒவ்வொரு இயல், ஒவ்வொரு இயல்லேருந்தும் பத்து பத்து கொஸ்டின். கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஸ்டாண்டர்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் எட்டு ஏழு அப்படியே கவர் ஆகிட்டே வருது பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி உங்களுக்கு என்ன ஆகிடுங்க, சிக்ஸ்த்து தமிழ் இயல் ஒன்று டெஸ்ட் பேட்ச் கம்ப்ளீட்டட். ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணோம்னா seven double three nine double one double eight two ஃபோருங்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாருமே டுவெல்த்து தமிழில் இயல் எட்டை படிக்க ஆரம்பிங்க. வெள்ளிக்கிழமை டெஸ்ட்டு நடக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நம்ம யூடியூப்பில் தான் நடக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லேருந்தும் பத்து பத்து கொஸ்டின்ஸ் கேட்கப்படும். நீங்கள் ஒரு நோட்டு போட்டு அந்த கொஸ்டின்ஸை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபர்தராக எழுத போகிற குரூப் ஃபோருக்கும் குரூப் டூ ஏவுக்கும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.